இது வந்து போட் நெக் வச்ச ஜாக்கெட் வெட்ட போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். பதினஞ்சு இடுப்பு முப்பத்தி ரெண்டு, ஷோல்டர் ஒரு பதினாறு வச்சுக்கலாம். ஷோல்டர் ஃபினிஷிங் வந்து மூணு இன்ச்சு வைக்கிறேன். தைச்சோன்னா ரெண்டரை வரும், ரெண்டரை வரும். இப்போ ஒன்றரையில் ஒரு கோடு போடுறோம். குண்டா இறக்கம் முப்பத்தி ஏழு இன்ச்சு பாடி. இப்போ நார்மலாக வந்து அஞ்சு இன்ச்சு இறக்குவோம். இதில் வந்து அஞ்சே முக்கால் இறக்குங்க, கொஞ்சம் கூடுதலாக இறக்குங்க. போட் நெக் வந்து நம்ம மூணு இன்ச்சு வச்சுருக்கோம். மூணே கால் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மூணே கால் வச்சுட்டு இங்கே ஒரு கோடு, இது போட் நெக்குக்கு உள்ள கோடு. பேக்கில் வந்து அவங்க மூணு இன்ச்சு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ரெண்டே முக்கால் இறக்குவோம். ரொம்ப உள்ளே குடையாமல் மேலாக போடணும். Okay okay. இப்போ வந்து சி டூ முப்பத்தி ஏழு, ஒம்பதே கால் ப்ளஸ் ஒரு முக்கால் பத்து, பத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இங்கே வந்து அரைஞ்சி. இப்போ ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் அவங்களுக்கு பதினாறு, எட்டு வந்தால் போதும். எட்டு வருதான்னு பார்த்துருவோம்.
எட்டு கரெக்டாக வந்துருச்சு, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ இதையும் இதையும் கோடையும் இணைச்சிருவோம். ஒம்பது, ஒம்போதில் பாதி நாலரை. இது பேக், பேக்கில் வந்து போட் நெக். இப்போ ஃப்ரண்டில் போட் நெக் வைக்க போகிறோம். இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். எட்டே கால், இங்கே ஏழே முக்கால் வைங்க, அரைஞ்சு கம்மியாக. இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு தனியாக வச்சுங்க. இப்போ அகலம் இது எவ்வளோ வச்சோன்னு பார்த்துங்க, மூணே கால். இந்த மூணே கால் இங்கே வச்சுருங்க. ஒன்றையில் ஒரு கோடு எப்போவுமே போட்டுங்க. குண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கணும், அஞ்சே முக்கால். இந்த அஞ்சே முக்கால் இறக்கிங்க. இது போட் நெக் ஜாக்கெட்டு. இது வெளியூரில் இருக்கிறவங்க பேட்டர்ன் போட சொன்னாங்க, அவங்களுக்காக போட்டுட்ருக்கேன். இங்கே அரைஞ்சி தள்ளி இப்படி ஒரு கோடு போட்டுருங்க. ஃப்ரண்ட் டாட்டு பத்தரை, பத்தரை தேவையே இல்லை. முப்பத்தி ஏழு இன்ச்சு பாடி பத்து வச்சா போதும், பத்தே ஜாஸ்தி தான். போட் நெக் மூணு இன்ச்சு ஃப்ரண்ட்டு புக்கு மேலே மூணு, இங்கே நாலு இன்ச்சு வச்சுங்க. நேராக கோடு. முப்பத்தி ஏழு இன்ச்சு பாடி, மூன்றரை இன்ச்சு மூன்றரை இன்ச்சு வச்சு கோடு போட்டுங்க.
முப்பத்தி ஏழு இடுப்பு, முப்பத்தி ரெண்டு அஞ்சு, ஒன்றே கால் ஒன்றே கால் ஒன்றே கால் ஒன்றே கால் வைக்கிறேன். பட்டி எவ்வளோ போடலான்னு முடிவு பண்ணுவோம். மூணு இஞ்சி பட்டி, மூன்றரை, இது மூணு மூன்றரை, இது ஆறு, இது அஞ்சரை, ஆறு. இடுப்பு முப்பத்தி ரெண்டு. இந்த இடம் மட்டும் ஒரு கிராஸ் பண்ணிக்கங்க, இல்லைன்னா இந்த இடம் வந்து லூஸ் அடிக்கும், இந்த இடத்துல லூஸ் அடிக்கும். அதனால் கவனமாக இந்த இடத்துல மட்டும் கிராஸ் பண்ணிக்கோங்க. சி ஒன் முப்பத்தி ஆறு, சி டூ முப்பத்தி ஏழு. இப்போ முப்பத்தி ஆறு ஒம்பது வைக்கிறேன். ஒம்பது தையல். ஏஹெச் பதினாறு எட்டு இருக்கான்னு பார்த்துருப்போம்.
எவ்வளோ இறங்குதோ அதை பார்த்துக்கணும். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. ரெண்டே முக்கால், அஞ்சே கால், அஞ்சு வைங்க போதும். ஸ்கேல் இப்படி வச்சு பார்க்க போகிறோம். முப்பத்தி ஏழு, ஒம்போதரை இருக்கணும். ஒம்போதரை வருதான்னு பார்த்துருவோம். ஒம்போதரை கரெக்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இந்த இடத்துல சி டூ பார்க்கணும், ஒம்போதரை வருதான்னு பார்க்கணும். இதுக்கு நேராக வச்சு இந்த இடத்துல பார்க்கணும். ஒம்போதரை வந்தால் ஓகேன்னு அர்த்தம். ஒம்போதரை ஓகே. எட்டு வேணும். நம்ம எட்டு வருதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எட்டு கரெக்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. மூணாவது இதோடு முடிஞ்சு இதுக்கப்புறம் டாட். போட் நெக்கில் மூணு டாட் வச்சது. இது ஃப்ரண்ட்டு, இது மூணே கால் வச்சுருக்கோம். தச்சோன்னா ரெண்டரை வந்துடும். இது இந்த இடம். இப்போ கை வெட்ட போகிறோம். கை வெட்டுவதே எல்லாரும் கவனமாக இருக்கணும். ஃப்ரண்ட்டு பேக்கு போட்டோம். கை நீளம் ஒம்பது, ஒம்பது வருதான்னு பார்த்துறோம். ஒம்பது இருக்குது. ஒம்பது கை நீளம், ஒம்பது வைக்கிறேன். கை லூஸ் அஞ்சே கால், அஞ்சே கால் வச்சுட்டேன். ஏஹெச் பதினாறு, எட்டு ஏழு, ஏழு வைக்கிறேன். ஏழில் பாதி மூன்றரை.
இது ஏழு எட்டு ஒம்பதரை ப்ளஸ் ஆறா பத்து எல்லாம் வச்சுட்டோம். இப்போ கை வெட்ட போகிறோம். எட்டு இருக்கான்னு பார்த்தோம். எட்டு கரெக்டாக இருக்குது. ஏழு இங்கே கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. இது எட்டு, இது ஏழு கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும்.
மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு வாட்டி பார்த்துக்கணும். வெட்டு இருக்கா, வெட்டு இருக்கு, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ தான் கை வெட்டணும். கை வந்து நல்லா டீப்பாக வெட்டிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டு கையையும் பார்த்துட்டு தான் பட்டி வெட்டணும். இது போட் நெக் மாடல் உள்ள ஜாக்கெட். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். இப்போ பே ஃப்ரண்ட்டு வெட்டியிருக்கோம், இப்போ பேக் வெட்டிட்டோம். இப்போ கை சரியாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். பேக்கில் முதல்ல கை சரியாக இருக்கான்னு செக் பண்ணணும். பேக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு கரெக்டாக இருக்குது, எந்த வித மாற்றமும் இல்லாமல் இருக்குது. கொஞ்சோண்டு குறை இதாக இருக்குது, கொஞ்சோண்டு வேணால் பண்ணிக்கலாம், பண்ணிட்டோம். இப்போ பட்டி வெட்ட போகிறோம். கோடு போட்டோம். மூன்றரை நாலே கால். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஆறே ஆறே முக்கால், ஆறே முக்கால் வச்சுட்டோம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூணே கால், மூணே கால் இங்கே வச்சுட்டேன். இப்போ பட்டி இங்கே மூணே கால், ரெண்டரை, மூணே கால்.
இடுப்பு முப்பத்தி ரெண்டு எட்டு ஏழரை வச்சா போதும். ஏழரை வைக்கிறேன். கரெக்டாக அப்படி போய் உட்காரணும். பர்ஃபெக்டாக உட்காந்துச்சுன்னா ஓகேன்னு அர்த்தம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். கொஞ்சோண்டு குறைக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக கோட்டில் வச்சு வெட்டி பாருங்கள், நிச்சயமாக வெட்டியாளருக்கு உதவியாக இருக்கும். இப்போ கையை வச்சு காட்ட போகிறேன். உடம்புல பாருங்கள், கரெக்டாக அந்த கோட்டில் தைச்சி கீழே போட்டுருவாங்க. அது மாதிரி பாடியே அதே மாதிரி கரெக்டாக அந்த கோட்டில் அழகாக தைச்சி அழகாக வெளியே வந்துடும். இது மாதிரி நீங்கள் வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இந்த பேட்டர்ன் வந்து வெளியூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். பட்டி, கை, ஃப்ரண்ட்டு, பேக்கு, போட் நெக்குன்னு நம்ம போட்டிருக்கோம். போட் நெக்கு போட்ட அத்தனை உள்ளங்களும் பார்த்த உள்ளங்கள் நன்றி, வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய உள்ளங்கள் நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்க. நன்றி, வணக்கம்.